அப்படி பிராண்டை பத்தி பேச மாட்டோம்.
நாங்க வந்து பிராண்ட
இல்லைங்க, இல்ல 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 மக்களுக்கு இப்ப இவ்வளவு தெளிவா பேச மக்களுக்கு தெளிவுபடுத்துக்காக தான் கேட்கிறேன்,
இந்த டாபிக் என்னன்னா
ஓகே
சரிங்களா? ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து ஒரு மேஜிக் பண்ணி அவங்க வந்து சொல்லி இருக்காங்க. உண்மையாலுமே ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடுவாங்க?
இல்ல, பிராண்டு
சார், அது அது அந்த கம்பெனி கிட்ட சார், அது அப்படி கிடையாது.
போறதுக்கான காரணங்கள் அதிகம் இருக்கின்றன.
ப்ரொஃபஷனல் கிட்ட அவங்க வந்து எந்த ஒரு மக்களாகட்டும் ப்ரொஃபஷனல் கிட்ட போயிட்டேன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துட்டு அவங்களுக்கு போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. நாங்க வரும்போது வெறும் அமோனியா ஃப்ரீ மட்டும் இல்லை, பிபிடி இருக்கு, அதுவும் இல்லாத மாதிரி தான் பண்ணுவாங்க. பேட்ச் டெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஒரு கன்சல்டேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுல எல்லாமே பார்ப்பாங்க. மக்கள் வந்து மார்க்கெட்டில் எது அட்வர்டைஸ்மெண்ட் காமிச்சிருந்தாலும் அது வாங்கி போடும்போது கஷ்டமா இருக்கும். இப்போ நீங்க மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்குறதுக்கும் ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் எடுத்து மாத்திரை வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அதே மாதிரி தான் நாங்க எங்க அசோசியேஷன் மூலியமா மக்களை எஜுகேட் பண்ணி பண்றோம் சார்.
மேம், ஹேர் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்றது வந்து நல்லதா கெட்டதா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் கிடையாது இதுல. ஏன்னா சில பேர் வந்து ஹேர் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, திருப்பி மறுபடியும் அதே மாதிரி ஹேர் க்ளோ ஆகி ஹேர் கீழே வந்து விழுந்துட்டே தான் இருக்கு.
சார் அது வந்து ஹேர் டிரான்ஸ்பிளேஷன் அதான்,
மெடிக்கல் நம்ம
மெடிக்கல் டேர்ம் குட்
ஏன்னா வந்து அது மெடிக்கல் அட்வைஸ் எடுத்து தான் சார் பண்ணணும். ஏன்னா அது மெடிக்கல், அது படிச்சவங்க தான், டாக்டர்ஸ் தான் அது பண்றாங்க. ஸோ அது பண்ணும்போது அவங்களுடைய ஹிஸ்ட்ரி பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, மெடிக்கல் கண்டிஷன் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பண்ண முடியுதான்னு பார்ப்பாங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து மருத்துவர் சார்ந்த கேள்வி தான் சார் இது.
சரி மேடம், அப்புறம் வந்து லேடிஸ் வந்து மேக்கப் போடுறதுனால அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வருமா? ஏன்னா அது நிறைய பரவலாக ஒரு விஷயம் பேசப்படுறாங்க. இவங்க மேக்கப் போட்டுனே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உள்ள பிரச்சனை இருந்துட்டே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அது எப்படி பார்க்கணும்?
அப்படி கிடையாது சார். எதுவுமே வந்து இப்போ நம்ம என்ன யூஸ் பண்றேன்னு இருக்கா, அதுல இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்க ப்ரொஃபஷனல் கிட்ட போங்க. நீங்களா வந்து மார்க்கெட்டில் எந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துனாலும் நீங்க அது வாங்கி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் தெரியாது இல்லையா? இல்லைன்னா அதுலயே போட்டிருப்பாங்க, ப்ரிக்வேஷன்ஸ் போட்டிருப்பாங்க, அதுவும் அவங்க படிச்சு பார்க்கணும். அதுவும் இல்லாம நீங்க யூஸ் பண்ணிட்டேன்னா நைட் ஆகும்போது நீங்க அதை ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்கின்னை வந்து நல்லா கவனிக்கணும். அது பண்ணிட்டு தான் பண்ணணும். நீங்க அப்படியே பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டேன்னா என்ன ஆகும்?
சரி மேடம், இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, ஒரு விஷயம் நீங்க எல்லாருக்கும் தெளிவுபடுத்திடுங்க. ஏன்னா ஃபேர் அண்ட் லவ்லின்னு ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு, சரிங்களா?
ஓகே,
அது போட்டாவே
அப்படியெல்லாம் பர்டிகுலரா எந்த
நம்ம அப்படி பிராண்டை பத்தி பேச மாட்டோம்.
சார் நாங்க வந்து பிராண்ட
முடியாது.
இல்லைங்க, இல்ல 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 மக்களுக்கு இப்ப இவ்வளவு தெளிவா பேச மக்களுக்கு தெளிவுபடுத்துக்காக தான் கேட்கிறேன்,
இந்த டாபிக் என்னன்னா
ஓகே
சரிங்களா? ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து ஒரு மேஜிக் பண்ணி அவங்க வந்து சொல்லி இருக்காங்க. உண்மையாலுமே ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடுவாங்க?
இல்ல, பிராண்டு
சார், அது அது அந்த கம்பெனி கிட்ட தான் சார் கேட்கணும்.
அந்த மாதிரி சொல்ல முடியாது.
இல்ல மேடம், அதுக்கு சொல்லல.
ஆக்சுவலி இங்க பாருங்க, இதுக்கு
என்னன்னா இல்ல மக்கள் இல்ல மேடம், அப்படி கேட்கல நான். என்ன நல்லா கேட்டீங்களா?
இல்ல என்ன
இப்ப நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க, நான் தப்பு சொல்லல.
சப்போர்ட் இல்லைங்க.
ஆ
நீங்க இப்போ கேன்சர் மேக்கப்பால தான் வருதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றீங்கல்ல, பால் குடிச்சா கேன்சர் வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அதுதான் நீங்க வந்து மாட்டுப்பால் குடிக்கிறாங்க இவங்களுக்கு கேன்சர் வருமா, இல்ல ஆவின் பால் குடிக்கிறாங்க, அந்த மாதிரி டாபிக் போயிட்டே இருக்கும்ல.
தாய்ப்பால் குடிச்சா வராது மேடம். ஆ என்ன அப்படி நான் அப்படி கேட்கவே இல்லை மேடம். நான் என்ன கேட்கறேன்னா, உலகம் முழுக்க ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இது ஒரு நான் ஒரு பிராண்ட் ஏன் சொன்னா, நான் ஒரு ஒரு ஆம்பளை பையனா எனக்கு அதுதான் தெரியுது. லேடிஸ்க்கு நிறைய பிராண்ட் தெரியும், சரிங்களா? இப்ப எனக்கு வந்து நான் என்னன்னா, இதெல்லாம் போட்டா வெள்ளையாயிடுவாங்களோ உண்மையாலுமே. ஆனா வந்து மொ- மொ- மொத்தத்துக்கும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. அது உண்மையான மக்களுக்கு வந்து இது இன்னும் அவேர்னஸ் இல்ல. சின்ன பசங்களாம் இருக்காங்க தெரியல, ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்லாம் வந்து அவங்க வேற லெவலையோ சம்திங் ஏதோ ஒன்று போட்டு தான் வராங்க. ஆனா அது போட்டா நல்லதா?
ஸ்கின் லைட்டனிங்க்கு
நான் அது சம்பந்தமா அடுத்த பிரஸ் மீட்ல பேசுவோம்.
இல்லை இல்லை இல்லை
இல்ல இல்ல, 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 அது
ஸ்கின்
இல்லை நம்ம
சொல்லி முடிச்சு
லைட்டனிங் அப்படின்ற ப்ராடக்ட் எவ்வளோ வந்துருச்சு.
சொல்றோம்.
ஸோ அதில் சன்ஸ்கிரீனோட சேர்ந்து ஒரு ஃபேர்னஸ் க்ரீம்னு ரெடி பண்ணுறாங்க. நிறைய க்ரீம், not fair lovely மட்டும் இல்லை, இப்போ நிறைய மார்க்கெட்டில் வந்துருச்சு. எது வேணாலுமே யூஸ் பண்ணுறதால யாரோட நேச்சுரல் கலரும் மாற போகிறது இல்லை. வேணா லைட்டன் அப் ஆகும் ஒரு டூ லெவல், அவ்வளோதான். மற்றபடி ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது.
மேலும் எங்களோட கோரிக்கை வந்து பயிற்சி பெற்று அங்கீகரிக்கப்பட்ட பியூட்டிஷியன்ஸ்ட போய் அணுகுங்கன்னு சொல்றோம், முறையாக அவங்களோட அட்வைஸ்க்கு.
இன்னைக்கு வந்து இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு ஸ்பா வச்சுக்கிட்டு நிறைய கைது செய்திகள் வந்து பார்க்க முடியுது, குற்றங்கள் செய்கிறாங்க. இதை எப்படி பாருங்க? இந்த துறையை வந்து கெடுக்க மாதிரி கெடுக்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க. இது எப்படி பாருங்க?
இது
இது மேலே இந்த மாதிரி அசோசியேஷன்ல யாராவது இருக்காங்களா? நம்ம இதில் யாராவது இணைஞ்சிருக்காங்களா?
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரூல்ஸ் படியே வந்து மசாஜ் சென்டர் அக்செப்டபிள்னு வந்துருச்சு. கோர்ட்டே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இதுல வந்து ஸ்பா பண்றவங்க முறையான லைசன்ஸ் எடுத்து பண்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எங்க அசோசியேஷன்லயும் நாங்க வந்து எஜுகேட் பண்றது என்னன்னா, மசாஜ் சென்டர்னும் போது பர்ஃபெக்டா பியூட்டி பார்லருக்கும் மசாஜ் சென்டருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதுக்குண்டான லைசன்ஸ் கார்பரேஷன்ல எடுத்து பண்ணாங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
மேடம் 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 அவர் அப்படி கேட்கல, அவர் அது கேட்கவே இல்லை.
இப்பவும்
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல சமூகம் சார்ந்து சில தப்பு நடக்குது, சரிங்களா? அதை தான் கேட்கிறாரு அவரு. மசாலா அந்த இடத்துல இது மாதிரி உங்க பிரச்சனை எல்லாம் நடக்குது, அது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க சங்கத்துல உங்க மெம்பர்ஸ் யாராவது வந்து அது மாதிரி அஹ், தப்பான விஷயத்துல
இல்லை, எங்க சங்கத்துல இல்லை.
நடவடிக்கை எடுக்கப்படுமா?
மாட்டிருக்காங்களான்னு கேக்குறாரு.
எங்க சங்கத்தை பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி அஃபென்சிவா நடந்துக்கவும் மாட்டாங்க.
சரி, என்ன சொல்ல வரீங்க அதுக்கு?
அதை நாங்க மெம்பர்ஸ்க்கு வலியுறுத்துவோம், இந்த மாதிரி ஒரு பியூட்டி பார்லர்ல இப்படி பண்ணாதீங்க அப்படின்றது எங்களோட கண்ட்ரோல்.
இப்போ வெளிநாட்டவர்கள் தான் வே வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மணிப்பூர்ல வந்து இந்த மாதிரியான துறைக்கு ஏன் நம்ம ஊர்ல இல்லையா?
நம்ம ஊர்லயும் நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்க அசோசியேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் ஆளுங்க தான். திருநெல்வேலி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் போயிட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒவ்வொரு பியூட்டிஷியன் யார் படிக்கிறாங்களோ, நம்ம ஆட்கள் வந்து கல்யாணம் ஆனதும் படிக்கிறாங்க, கல்யாணம் ஆனதும் அவங்க ப்ரொஃபஷன் பார்த்துப்பாங்க, இல்லை வேற ப்ரொஃபஷன் பார்த்துப்பாங்க. இவங்க அவங்க ஏன் பர்டிகுலரா இங்க வந்து வெறும் பியூட்டி சர்வீஸ்க்காகவே வராங்கன்றதால அவங்க மெஜாரிட்டியா தெரியுறாங்க. மற்றபடி தமிழ் ஆளுங்க தான் நிறைய பேர் பியூட்டிஷியன் கிளாஸ் படிக்கிறாங்க இப்போதைக்கு.
Thanks.
Thanks.
Thank you.
Thank you, thank you all.
நீங்க Seventh அன்னைக்கு எல்லாம் வந்துருக்கணும்னு சொன்னீங்க.
நீங்களே சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
January seven two thousand twenty five Kilpauk Wings Convention சென்டரில் நடைபெற இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும், உலக சாதனை நிகழ்வுகளுக்கும் அனைவரும் ஊடக நண்பர்களை வரவேற்கிறோம். நன்றி.
Thank you all.
அவங்க எல்லாம் வரணுமா? ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ
மைக் வேணுமா?
திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணுமா?
ஆமாம்,
அனைவருக்கும் வணக்கம். ஜான்வரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய எங்களோட பெரிய event All India Hair and Beauty Association பண்ண போற விங்ஸ் அசோசியேஷன்ல sorry all all India Hair and Beauty Association நடைபெறக்கூடிய ஒரு கின்னஸ் ரெக்கார்டு நாங்க wings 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 conventional hall அதுல வந்து நம்ம ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றோம். அது விஷயமா ஜான்வரி ஏழாம் தேதி ஈவெண்ட் பிரஸ் மீட் நடத்துறதுக்காக தான் உங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். இந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம மினிஸ்டர்ஸ், எம்பி இவங்கெல்லாம் வந்து தலைமையேற்க போறாங்க. இதுல நிறைய மகளிருக்கு உண்டான நிறைய விஷயங்கள் பண்ண போறோம். நலத்திட்டம் நலவாரியத்துல இருந்து ஐநூறு உறுப்பினர் அட்டை வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறுப்பு திட்ட உறுப்பினர் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த போறோம் ஐநூறு எங்க மக்களுக்காக. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆஹ் கலைஞர் காப்பீட்டு திட்டம் ஐநூறு பேருக்கு வந்து நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம்.
உங்க நேம் மட்டும் ஸ்டார்ட்.
சொல்லட்டும். ஹாய் ஆல், நான்
வேறு
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி.
அது அப்படி வந்துச்சு. Okay okay. Hi all, நான் உங்கள் Mini, All India Hair and Beauty Association Tamil Nadu president. Hi all, All India Hair and Beauty Association வருகின்ற January seventh two thousand twenty ஃபைவ்ல விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் வேர்ல்டு ரெக்கார்ட் இவெண்ட்டை நடத்த இருக்கிறோம். எப்படின்னாக்கா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து self saree draping and self makeup world record. இதோடைய ஹைலைட்ஸ் என்னன்னாக்கா பெண்களுக்கான மார்பக புற்றுநோயுடைய அவேர்னஸ், அதில் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக செக்கப்பும் பண்ண இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் ஹியூமன் ஆர்கன் டொனேஷனுக்காக ஒரு ரேலியும் நாங்கள் வந்து பண்ண இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குன்னாக்கா எங்களுடைய ஐபா மெம்பர்ஸ்க்காக நாங்கள் வந்து நலவாரியத்தில் உறுப்பினர் அட்டைகள் வழங்க இருக்கோம். அதுவும் இல்லாமல் அஞ்சு லட்சம் மதிப்பான மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுக்க இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற தேசிய, மாநில, மாவட்டங்களில் இருக்கிற அழகுக்கலை நிபுணர்கள், எங்களுடைய இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அழகுக்கலை துறையில் இருக்கிற முன்னணி இடத்தில் இருக்கும் அழகுக்கலை கலைஞர்கள் மற்றும் முன்னணி தொழில் வல்லுநர்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் பிரமுகர்கள் இவரை அனைவரையும் நாங்கள் வந்து கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அதனால உங்களை எல்லாரையுமே welcome பண்ணுறேன். Thank you for the press people. Thank you.
நேம் சொல்ல. ஓகே.
வணக்கம். All India Hair and Beauty அசோசியேஷனோட national general secretary, என்னோட பேர் ஆண்டனி டேவிட். இந்த ப்ரெஸ் மீட் வந்து நான் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் உலக சாதனை நிகழ்ச்சிகளுக்கான ப்ரீ ஈவெண்ட் ப்ரெஸ் மீட் இன்றைக்கி நடத்துகிறோம். இதுக்கு எல்லா இந்த துறையை சார்ந்த அனைவரையும் வரவேற்கவும் இதில் பங்கேற்கிறதுக்காக இந்த அழைப்பிதழாக இதை ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். என்ன நிகழ்ச்சிகள் என்னன்னா, All India Hair and Beauty Association சார்பாக இரண்டு உலக சாதனைகள் படைக்க இருக்கிறோம். ஒன்று செல்ஃப் சாரி ட்ரேப்பிங், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இதில் பங்கேற்பார்கள். மற்றொரு போட்டி வந்து செல்ஃப் மேக்கப், இதுலேயும் ஆயிரத்தி ஐநூறு பங்காளர்கள் இருப்பார்கள். அது போக இரண்டு சமூக சம சம்மதமாக சோஷியல் கான்ஷியஸ்க்காக ரெண்டு ஈவெண்ட் பண்ணுறோம். One is breast cancer awareness for women, இன்னொன்று வந்து human organ donation rally and camp நடத்துகிறோம். எம்எஸ்எம்இ சார்பாக சில எங்களுடைய உறுப்பினர்களுக்கு மானியத்தோடு கடன் உதவி ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். அப்புறம் நலவாரியத்தின் மூலியமாக ஐநூறு உறுப்பினர்களுக்கு நலவாரியத்துடைய அடையாள அட்டை கொடுக்கப்படுகிறது. இலவச காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கலைஞர் காப்பீட்டு திட்டம் ஐநூறு உறுப்பினர்களுக்கும் இதில் வழங்க இருக்கிறோம். ஸோ இது அனைத்தும் சேர்ந்து ஒரே நாளில் ஒரு இடத்தில் January seventh Wings Convention Centre Kilpauk இதில் நடைபெற இருக்கிறது. அரசாங்க சார்பாக அமைச்சர்களும் வர இருக்கிறார்கள், திரைத்துறை சார்பாக கலைஞர்களும் முன்னணி நட்சத்திரம் வர இருக்கிறார்கள், மற்றும் தொழிலதிபர்களும் இந்த துறை சார்ந்த அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில் சார்ந்த பெரிய கம்பெனிகளும் முன்னோடிகளும் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். ஊடகத்துறை வாயிலாக இதற்காக நாங்கள் இந்த அழைப்பிதழை கொடுக்கிறோம். அனைவரும் இதில் வந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், உங்க உறுப்பினர்னு நீங்க சொன்னீங்க, இப்ப எ- என்ன கின்னஸ் ரெக்கார்டு, எவ்வளவு பேர் வந்து கலந்துக்க போறாங்க?
ஆயிரத்தி ஐநூறு பார்ட்டிசிபென்ட்ஸ் உலக சாதனையில் செல்ஃப் சாரி ட்ரேப்பிங் மகளிர் தான் மகளிர்கள் தான் இதில் கலந்துக்கிறாங்க. உறுப்பினர்கள் அவங்களே அந்த சாரி அணிவது ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல அதிகபட்சமாக உறுப்பினர்கள் சேர்ந்து நடத்துறது தான் இந்த காம்படிஷன்.
அது எப்படி நடக்கும் சார்? அது என்னன்னா மனித சங்கிலின்னு சொல்லுவாங்க, நீங்க சாரின்றீங்க, அது ஏதாவது வித்தியாசமா பண்ணுவீங்களோ?
சாரி ட்ரேப்பிங் ஒரு ஹாலில் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட எங்களுடைய உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரே நேரத்தில் நிகழ்த்துறது. அதே சமயத்தில் அது ஆயிரத்தி ஐநூறு பேரும் செல்ஃப் மேக்கப் தனக்குத்தானே மேக்கப் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு ஈவெண்ட்.
வருஷம் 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 இது மாதிரி ஒரு வித்தியாசமான விஷயம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனா வந்து பெருசா பேசப்படலையே ஏன்?
இது வந்து அழகு கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்காக பண்ணுறது. எங்களுடைய ஆண்டு ஆண்டா ஆண்டுதோறும் இதன் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது பெரும்பாலும் எல்லா மாவட்டத்திலும் நாங்கள் எங்களுடைய சங்கத்துடைய உறுப்பினர்களை எல்லாருமே நிறைய பேரை நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம். எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய சங்கத்துடைய ப்ரெசன்ஸ் இப்போ இருக்குது. இதே பெரிய அளவில் கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு மாநாடும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பெண்கள்னாவே அழகுதான் சார், ஆனா ஆண்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்?
ஆண்களுக்கும் இதில் இருக்கு, ஆனால் இதில் அதிக பங்கு வகிக்கிறது பெண்களாக இருக்கிறாங்க.
பெண்கள் தான் வந்து அதிக மோகத்துல வந்து மேக்கப் மோகத்துல இருக்காங்களா?
அப்படி இல்லை, அது வந்து அவங்களோட டெய்லி டெய்லி ரொட்டீன் ஜாப். அது இப்போ மேக்கப்ன்றதுன்னு இல்லை, தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறதும் இன்னைக்கு செல்ஃப் க்ரூமிங்ன்றது ரொம்ப முக்கியம். அது அவங்களுக்கான கான்ஃபிடென்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லும் போது அது டெய்லி ரொட்டீன் ஜாப் ஆயிடுச்சு. அது
ஈவென்ட் ஸ்டார்ட் பண்ணி எப்போ சார் முடியும்? எப்போ ஸ்டார்ட்
காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், நாலு மணிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும்,
முடிஞ்சிடும்? அங்கேயே வந்து உங்களுக்கு அவார்ட் தர மாதிரி ஏதாவது கின்னஸ் ரெக்கார்டில் போட்டிருந்தாங்க, அங்கேயே அங்கேயே வந்துருவாங்களா?
கொடுத்துருவாங்க. லைவ் அங்கேயே வராங்க. World record of union U S A company மூலியமா இந்த உலக சாதனை நடத்த இருக்கிறது. அதோடைய பிரதிநிதிகள் வருவார்கள். அங்கேயே அந்த சான்றிதழ்கள் நடத்துகிறவங்களுக்கும் பங்கேற்காரர்களுக்கும் எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
சார், இதில் வந்து உங்கள்கிட்ட எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க? இது வந்து இந்த அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது? இது எத்தனை வருஷம் நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க? வேர்ல்டு ரெக்கார்டு வந்து நீங்கள் பண்ணுறேன்னு சொன்னீங்க, அது எந்த நிறுவனம் வந்து அங்கீகரிக்கும்?
வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி நிறுவனம் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் யூனியன் யூஎஸ்ஏ. இவங்க வந்து அறுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெக்கார்டுகள் எல்லாம் பண்ணி அவங்க முறையாக செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தின் சார்பாக தான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டும் நிகழ்த்தி இருக்கிறோம். ரெண்டாவது, All India Hair and Beauty Association வந்து அகில இந்திய அசோசியேஷன். இது ஆரம்பித்து இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் ஆறு வருஷமாக இது செயல்பட்டு கொண்டு வருகிறது. சிறப்பாக எங்கள் மாநில தலைவர்கள், தென்னிந்திய தலைவர்கள் எல்லாருமே இதில் வந்து அக்கறை மிக அக்கறையோடு இந்த உறுப்பினர்களுக்கான வேண்டிய இலவச பயிற்சிகள், அவங்களுக்கு வேண்டிய இலவச போட்டிகள், அன்றாட நடக்கக்கூடிய முன்னணி டெக்னிக்ஸ் என்னென்ன இருக்குது, மார்க்கெட்டில் என்ன ட்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட ரீதியாகவும் சிட்டிஸ் எல்லா ரீதியாகவும் அவங்க போய் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. இலவச பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம் தொடர்ந்து. ஏறக்குறைய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே எங்களுடைய உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறாங்க.
சார், இந்த ஆல் இந்தியா ஹேர் என்ன சார், முடிக்காக தான் அதுக்கப்புறம் பியூட்டி இந்த மாதிரி அசோசியேஷன் வச்சுருக்கீங்க, இந்தியா முழுவதும் வச்சுருக்கீங்க, உறுப்பினர் நிறைய வச்சுருக்கீங்க. இந்த நேரத்தில் அதாவது புத் என்னது கேன்சர்
Breast
மார்பக புற்றுநோய்,
கேன்சர்
cancer.
மார்பக புற்றுநோய்,
மார்பக புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மட்டும் இல்லை, முடியினால் இந்த போலியான திரவங்கள் பூசுறதுனால அதை எப்படி தடுக்க?
ஹேர் டிரான்ஸ்ஃபர்.
பெரும்பாலும் எங்களுடைய அசோசியேஷன் மகளிர்
நிறைய போலிகள் உருவாகிறதுனால புற்றுநோய்கள் வந்து உருவாயிட்டு இருக்கு. இது வந்து தடுக்குதான், எந்த பிராண்டுனே தெரியாம பூசுறாங்க.
Hair colour hair colour பத்தி பேசுறீங்க.
hair colour
ஹேர் கலர் பண்ணி பண்ணிக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, ஹேர் கலர்ல நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அது நம்ம யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அமோனியா ஃப்ரீ ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அமோனியா ஃப்ரீ ப்ராடக்ட்ன்றது வந்து நிறைய மெட்டாலிக் டையும் இருக்கு. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ஜனங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கி அதை உபயோகப்படுத்தும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆஸ் எ டெக்னிக்கல் பர்சனாக எங்களுக்கு வந்து அதில் அமோனியா இல்லாத ப்ராடக்டா அப்படி தான் நாங்கள் வந்து சலூனில் யூஸ் பண்ணோன்றது நாங்கெல்லாம் சேர்ந்து முடிவு வச்சிருக்கோம்.
இல்லை, வீ கேர்னு போடுறீங்க, வீ கேர் மட்டும் தான் யூஸ் பண்ண பிராண்ட் மட்டும் தான். அப்போ பிராண்ட் தெரியாத பிராண்ட் யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல, எங்களுக்கு பிராண்டுன்றது நாங்க வந்து இவங்க எங்களோட டைட்டில் ஸ்பான்சர். எல்லா பிராண்டுமே யூஸ் பண்ணலாம், எல்லா பிராண்டுமே அது எலிஜிபிலிட்டி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அமோனியா ஃப்ரீ அப்படின்றத நாங்க கிளைண்ட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் எஜுகேட் பண்ண தான் செய்யறோம்.
ம், அதிகப்படியாக இந்த டை அடிக்கிறதுனால முடி வந்து லாஸ் ஆகுது. அதனாலேயும் புற்றுநோய் உருவாகிறதுக்கான காரணங்கள் அதிகம் இருக்கு.
சார், அது அப்படி கிடையாது.
அது
ப்ரொஃபஷனல் கிட்ட அவங்க வந்து எந்த ஒரு மக்களாகட்டும் ப்ரொஃபஷனல் கிட்ட போயிட்டேன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துட்டு அவங்களுக்கு போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. நாங்க வரும்போது வெறும் அமோனியா ஃப்ரீ மட்டும் இல்லை, பிபிடி இருக்கு, அதுவும் இல்லாத மாதிரி தான் பண்ணுவாங்க. பேட்ச் டெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஒரு கன்சல்டேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுல எல்லாமே பார்ப்பாங்க. மக்கள் வந்து மார்க்கெட்டில் எது அட்வர்டைஸ்மெண்ட் காமிச்சிருந்தாலும் அது வாங்கி போடும்போது கஷ்டமா இருக்கும். இப்போ நீங்க மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்குறதுக்கும் ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்டேஷன் எடுத்து மாத்திரை வாங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அதே மாதிரி தான் நாங்க எங்க அசோசியேஷன் மூலியமா மக்களை எஜுகேட் பண்ணி பண்றோம் சார்.
மேம், ஆர்டி ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்றது வந்து நல்லதா கெட்டதா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் கிடையாது இதுல. ஏன்னா சில பேர் வந்து ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க, திருப்பி மறுபடியும் அதே மாதிரி ஹேர் க்ளோ ஆகி ஹேர் கீழே வந்து விழுந்துட்டே தான் இருக்கு.
சார், அது வந்து ஹேர் டிரான்ஸ்பிளேஷன் அதான்,
மெடிக்கல் நம்ம பண்ணுறோம்.
மெடிக்கல் டேர்ம் குட்
ஏன்னா வந்து அது மெடிக்கல் அட்வைஸ் எடுத்து தான் சார் பண்ணணும். ஏன்னா அது மெடிக்கல், அது படிச்சவங்க தான், டாக்டர்ஸ் தான் அது பண்றாங்க. ஸோ அது பண்ணும்போது அவங்களுடைய ஹிஸ்ட்ரி பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, மெடிக்கல் கண்டிஷன் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பண்ண முடியுதான்னு பார்ப்பாங்க, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து மருத்துவர் சார்ந்த கேள்வி தான் சார் இது.
சரி மேடம், அப்புறம் வந்து லேடிஸ் வந்து மேக்கப் போடுறதுனால அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வருமா? ஏன்னா அது நிறைய பரவலாக ஒரு விஷயம் பேசப்படுறாங்க. இவங்க மேக்கப் போட்டுனே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உள்ள பிரச்சனை இருந்துட்டே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அது எப்படி பார்க்கணும்?
சார்.
அப்படி கிடையாது சார். எதுவுமே வந்து இப்போ நம்ம என்ன யூஸ் பண்றேன்னு இருக்கா, அதுல இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்க ப்ரொஃபஷனல் கிட்ட போங்க. நீங்களா வந்து மார்க்கெட்டில் எந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துனாலும் நீங்க அது வாங்கி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் தெரியாது இல்லையா? இல்லைன்னா அதுலயே போட்டிருப்பாங்க, ப்ரிக்வேஷன்ஸ் போட்டிருப்பாங்க, அதுவும் அவங்க படிச்சு பார்க்கணும். அதுவும் இல்லாம நீங்க யூஸ் பண்ணிட்டேன்னா நைட் ஆகும்போது நீங்க அதை ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்கின்னை வந்து நல்லா கவனிக்கணும். அது பண்ணிட்டு தான் பண்ணணும். நீங்க அப்படியே பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டேன்னா என்ன ஆகும்?
சரி மேடம், இவ்வளோ தெளிவாக பேசுறீங்க. ஒரு விஷயம் நீங்க எல்லாருக்கும் தெளிவுபடுத்திடுங்க. ஏன்னா ஃபேர் அண்ட் லவ்லின்னு ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு, சரிங்களா?
ஓகே
அது போட்டாவே
அப்படியெல்லாம் பர்டிகுலரா எந்த பிராண்டையும்
நம்ம அப்படி பிராண்டை பத்தி பேச மாட்டோம்.
சார், நாங்க வந்து பிராண்ட
முடியாது.
இல்ல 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 மக்களுக்கு இப்ப நீங்க இவ்வளவு தெளிவா பேசுங்க, மக்களுக்கு தெளிவுபடுறதுக்காக தான் கேட்கிறேன்,
இந்த டாபிக் என்னன்னா
ஓகே
சரிங்களா? ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து ஒரு மேஜிக் பண்ணி அவங்க வந்து சொல்லி இருக்காங்க. உண்மையாலுமே ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா வெள்ளையாடுவாங்க?
சார், அது அது அந்த கம்பெனி
பிராண்டு தான்.
அந்த மாதிரி சொல்ல முடியாது.
கிட்ட தான் சார் கேட்கணும்.
இல்ல மேடம், அதுக்கு சொல்லல.
ஆக்சுவலி இங்க பாருங்க, இதுக்கு வந்து இல்ல என்ன
என்னன்னா இல்ல மக்கள் இல்ல மேடம், அப்படி கேட்கல நான். என்னன்னா நல்லா கேட்டீங்களா? இப்ப நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க, நான் தப்பு சொல்லல.
சப்போர்ட் இல்லைங்க.
ஆ
நீங்க இப்போ கேன்சர் மேக்கப்பால தான் வருதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றீங்கல்ல, பால் குடிச்சா கேன்சர் வருமா அப்படின்னு சொல்லுவாங்க.
தாய்ப்பால் குடிச்சா வராது மேடம்.
அதுதான் நீங்க வந்து மாட்டுப்பால் குடிக்கிறாங்க இவங்களுக்கு கேன்சர் வருமா, இல்ல ஆவின் பால் குடிக்கிறாங்க, அந்த மாதிரி டாபிக் போயிட்டே இருக்கும்ல.
நான் அப்படி நான் அப்படி கேட்கவே இல்லை மேடம். நான் என்ன கேட்கறேன்னா, உலகம் முழுக்க ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இது ஒரு நான் ஒரு பிராண்ட் ஏன் சொன்னா, நான் ஒரு ஒரு ஆம்பளை பையனா எனக்கு அதுதான் தெரியுது. லேடிஸ்க்கு நிறைய பிராண்ட் தெரியும், சரிங்களா? இப்ப எனக்கு வந்து நான் என்னன்னா, இதெல்லாம் போட்டா வெள்ளையாயிடுவாங்களோ உண்மையாலுமே. ஆனா வந்து மொ- மொ- மொத்தத்துக்கும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. அது உண்மையான மக்களுக்கு வந்து இது இன்னும் அவேர்னஸ் இல்ல. சின்ன பசங்களா இருக்காங்க தெரியல, ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்லாம் வந்து அவங்க வேற லெவலே சம்திங் ஏதோ ஒன்று போட்டு தான் வராங்க. ஆனா அது போட்டா நல்லதா?
ஸ்கின் லைட்டனிங்க்கு
அது சம்பந்தமா அடுத்த பிரஸ்
இல்லை இல்லை
இரு,
மீட்ல பேசுவாங்க.
இல்லை
இரு, இரு, இரு. அது
ஸ்கின்
இல்லை நம்ம
சொல்லி முடிச்சு.
லைட்டனிங் அப்படின்ற ப்ராடக்ட் எவ்வளோ வந்துருச்சு.
சொல்றோம்.
ஸோ அதில் சன்ஸ்கிரீனோட சேர்ந்து ஒரு ஃபேர்னஸ் க்ரீம்னு ரெடி பண்ணுறாங்க. நிறைய க்ரீம், not fair and lovely மட்டும் இல்லை, இப்போ நிறைய மார்க்கெட்டில் வந்துருச்சு. எது வேணாலுமே யூஸ் பண்ணுறதால யாரோட நேச்சுரல் கலரும் மாற போகிறது இல்லை. வேணா லைட்டன் அப் ஆகும் ஒரு டூ லெவல், அவ்வளோதான். மற்றபடி ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது.
மேலும் எங்களோட கோரிக்கை வந்து பயிற்சி பெற்று அங்கீகரிக்கப்பட்ட பியூட்டிஷியன்ஸ்ட போய் அணுகுங்கன்னு சொல்றோம், முறையாக அவங்களோட அட்வைஸ்க்கு.
இன்னைக்கு வந்து இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு ஸ்பா வச்சுக்கிட்டு நிறைய கைது செய்திகள் வந்து பார்க்க முடியுது, குற்றங்கள் செய்கிறாங்க. இதை எப்படி பாருங்க? இந்த துறையை வந்து கெடுக்க மாதிரி கெடுக்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க. இது எப்படி பாருங்க?
இது
இது மேலே இந்த மாதிரி அசோசியேஷன்ல யாராவது இருக்காங்களா? நம்ம இதில் யாராவது இணைஞ்சிருக்காங்களா?
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரூல்ஸ் படியே வந்து மசாஜ் சென்டர் அக்செப்டபிள்னு வந்துருச்சு. கோர்ட்டே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இதுல வந்து ஸ்பா பண்றவங்க முறையான லைசன்ஸ் எடுத்து பண்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எங்க அசோசியேஷன்லயும் நாங்க வந்து எஜுகேட் பண்றது என்னன்னா, மசாஜ் சென்டர்னும் போது பர்ஃபெக்டா பியூட்டி பார்லருக்கும் மசாஜ் சென்டருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதுக்குண்டான லைசன்ஸ் கார்பரேஷன்ல எடுத்து பண்ணாங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
மேடம் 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 அவர் அப்படி கேட்கல, அவர் அது கேட்கவே இல்லை.
இப்பவும்
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல சமூகம் சார்ந்து சில தப்பு நடக்குது, சரிங்களா? அதை தான் கேட்கிறாரு அவரு. மசாலா அந்த இடத்துல இது மாதிரி உங்க பிரச்சனை எல்லாம் நடக்குது, அது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க சங்கத்துல உங்க மெம்பர்ஸ் யாராவது வந்து அது மாதிரி அஹ், தப்பான விஷயத்துல
இல்லை, எங்க சங்கத்தில் இல்லை.
நடவடிக்கை எடுக்கப்படுமா?
மாட்டிருக்காங்கன்னு கேக்குறாரு.
எங்க சங்கத்தை பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி அஃபென்சிவா நடந்துக்கவும் மாட்டாங்க.
சரி, என்ன சொல்ல வரீங்க அதுக்கு?
அதை நாங்க மெம்பர்ஸ்க்கு வலியுறுத்துவோம், இந்த மாதிரி ஒரு பியூட்டி பார்லர்ல இப்படி பண்ணாதீங்க அப்படின்றது எங்களோட கண்ட்ரோல்.
வெளிநாட்டவர்கள் தான் வே வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மணிப்பூர்ல இருந்து இந்த மாதிரியான துறைக்கு ஏன் நம்ம ஊர்ல இல்லையா?
நம்ம ஊர்லயும் நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்க அசோசியேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் ஆளுங்க தான். திருநெல்வேலி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் போயிட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒவ்வொரு பியூட்டிஷியன் யார் படிக்கிறாங்களோ, நம்ம ஆட்கள் வந்து கல்யாணம் ஆனதும் படிக்கிறாங்க, கல்யாணம் ஆனதும் அவங்க ப்ரொஃபஷன் பார்த்துப்பாங்க, இல்லை வேற ப்ரொஃபஷன் பார்த்துப்பாங்க. இவங்க அவங்க ஏன் பர்டிகுலராக இங்கே வந்து வெறும் பியூட்டி சர்வீஸ்க்காகவே வராங்கன்றதால அவங்க மெஜாரிட்டியாக தெரியுறாங்க. மற்றபடி தமிழ் ஆளுங்க தான் நிறைய பேர் பியூட்டிஷியன் கிளாஸ் படிக்கிறாங்க இப்போதைக்கு.
Thanks.
Thank you.
Thank you.
Thank you, thank you all,
நீங்க seventh அன்னைக்கு எல்லாம் வந்துருங்க. நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
January seven two thousand twenty five Kilpauk Wings Convention சென்டரில் நடைபெற இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும், உலக சாதனை நிகழ்வுகளுக்கும் அனைவரும் ஊடக நண்பர்களை வரவேற்கிறோம். நன்றி.
thank you all.
Thank you.
அவங்க எல்லாம் வரணுமா? ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Ah.
மைக் வேணுமா?